கீழே வந்து இதை விட பெரிய வேல் ஒன்று வச்சுருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். இதாங்க அந்த வேல். இந்த வேல் வந்து இந்த வருஷம் தான் வச்சாங்க. இந்த மலைக்கு மொத்தம் மூணு பேர் இருக்குது. ஒன்று முருகர் மலை, இன்னொன்று ராஜாராணி மலை, இன்னொன்று சாணா மலை. இந்த சாணா மலைக்குன்னு எப்படி பேர் வந்ததுன்னா அது வீடியோவில் போக போக சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம ராஜாராணி வாழ்ந்த இடத்துக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம ராஜாராணி வாழ்ந்த இடத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். மக்களே, இதுதாங்க ராஜாராணி வாழ்ந்த இடம். இந்த ராஜாராணியோட உண்மையான பெயர் வந்து பார்வதி பரமசிவன். ராஜா பேர் வந்து பரமசிவன், ராணி பேர் வந்து பார்வதி. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பேர் என்னன்னு தெரியல. சரி வாங்க நம்ம ராஜாராணி தூங்குற இடத்த போய் பார்ப்போம்.